பிரான்சில் அண்மை காலமாக பாடசாலைகளில் மாணவர்களால் தாக்கப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அது பெற்றோருக்கு பெரும் ஆபத்தாக மாறியுள்ளது. இந்த நிலையில் பாடசாலை மட்டத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இவ்வாறான நிலையில் ஆரம்ப பாடசாலைக்கு கத்தியுடன் வந்த மாணவனால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பற்ற நிலைமை தொடர்பான அச்சநிலை ஏற்பட்டுள்ளது. பாடசாலையின் நுழைவு நிலையத்தில் மாணவர்களின் பைகள் சோதனை செய்யப்பட்ட போது இந்த கத்தி கண்டுபிடிக்கப்படவில்லை. இது அதிர்ச்சிகரமான விடயம் என அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த சோதனைகள் முறையாக நடாத்தப்படுவதில்லை என்பதற்கு இது முக்கிய எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. திங்கட்கிழமை பிற்பகலில் முல்கவுஸ் ஓட்ரின் ஆரம்ப பாடசாலையில் ஏழு வயது சிறுவன் இறைச்சி வெட்டும் கத்தியை வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அந்த சிறுவனை பொறுப்பான பெரியவர் வரும்போது வரை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மாணவர் கத்தியை வைத்திருந்தது சிறுவர்களிடையே மிரட்டல் செய்வதற்காக என்பதை போலீஸ் மற்றும் கல்வி அதிகாரிகள் உறுதி செய்தனர். அவர் தனது தோழரை கத்தியால் தாக்க முடியும் என பெருமை பேசித்திருந்ததாக ஸ்ட்ராஸ்பூர்க் கல்வி திணைக்களத்தின் தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். பதினான்கு வயது மாணவன் கல்வி கண்காணிப்பாளர் மெலானியை கத்தியால் கொன்ற சம்பவத்திற்கு பின்னர் நிகழ்ந்துள்ளது. பிரான்சில் பாடசாலைகளின் பாதுகாப்பு மீதான கவலையை மீண்டும் தூண்டியுள்ளதாக பெற்றோர் அச்சம் வெளியிட்டுள்ளனர்.